காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் ஆறு, பகுதி தொன்னூற்று ஒன்று. அத்வைத மாயையும் சைவ சாக்தங்களின் சக்திகளும். சாக்த சாஸ்திரங்கள் சொல்கிற சிருஷ்டி கிரமத்திலும் மாயை இருக்கிறது. இந்த கிரமத்தில் சாக்த சாஸ்திரங்களும் சைவ சாஸ்திரங்களும் பெரும்பாலும் ஒத்துப்போகின்றன. ஆனால் அத்வைதத்தில் பிரம்மம் என்று ஒன்று, மாயை என்று ஒன்று. மாயையால் பிரம்மம் மறைந்து அதனிடத்தில் அதன் ஆதாரத்தில் பிரபஞ்சம் தோன்றுகிறது என்று முடிந்து போய்விடுகிறது போல இங்கே இல்லை. சக்தி உள்கலந்த சிவமான பிரம்மத்தில் ஆரம்பித்து ஐந்து சுத்தமான தத்துவங்களை சொன்ன அப்புறமே சாக்தத்தில் மாயா தத்துவம் ஆறாவதாக வருகிறது. காஷ்மீர சைவத்திலும் அப்படித்தான். அவற்றில் முதலில் ஐந்து சுத்த தத்துவங்கள் என்பவற்றை சொல்லி அப்புறமே மாயையில் ஆரம்பித்து முப்பத்தோரு அசுத்த தத்துவங்களை சொல்லியிருக்கிறது. தமிழ்நாட்டில் வழங்கும் சைவ சித்தாந்தத்திலும் மொத்தம் முப்பத்தாறு தத்துவங்கள் தான் என்றாலும் அதில் முப்பத்தி ஆறையும் மாயையோடு சம்பந்தப்படுத்தி, ஆனாலும் முதல் ஐந்து தத்துவங்கள் சுத்த மாயை என்றும் மீதி முப்பத்தொன்று அசுத்த மாயை என்றும் பாகுபடுத்தியிருக்கிறது. நாம் அசல் சாக்தத்தையே பார்ப்போம். அதில் சித்தாகிற ஞான சக்தியை உள்ளே வைத்துக்கொண்டு செயல் இல்லாமல் இருக்கும் சிவ தத்துவம் முதலில், அடுத்ததாக நன்றாக வெளிப்பட்டுவிட்ட சக்தி தத்துவம், மூன்றாவதாக இச்சாசக்தியுடன் கூடிய சதாசிவ தத்துவம், நாலாவதாக ஞான சக்தியோடு கூடிய ஈஸ்வர தத்துவம், ஐந்தாவதாக கிரியாசக்தியோடு கூடிய சுத்த வித்யா தத்துவம். அதற்கப்புறம்தான் ஆறாவது தத்துவமாக மாயை வருகிறது. முதல் தத்துவமான சிவனோடேயே சித் சக்தி இருப்பதாக சொன்னேன். சித் சக்தி தான் ஞானசக்தி என்றேன். மறுபடி நாலாவதான ஈஸ்வர தத்துவம் ஞானசக்தியோடு சேர்ந்திருப்பதாகவும் சொன்னேன். இரண்டாவது தத்துவமாக சக்தி என்றே சொன்னதும் சித் சக்தி தான். இப்படி பல தினுசாக சொன்னால் எப்படி புரிந்து கொள்வது என்றால், சத்தான இருப்பு நிலையாகிய சிவன் முக்கியமாயிருந்து அதில் உள்ளுறை வஸ்துவாக சித் சக்தி இருப்பதை முதல் தத்துவமாகவும், சித் சக்தி முக்கியமாய் இருந்து சிவ தத்துவம் அதற்கு பேக்ரவுண்டாக இருப்பதை இரண்டாம் தத்துவமாகவும் காட்டி வித்தியாசப்படுத்தி இருக்கிறது. சித் என்னும் இந்த ஞானம் அறிவு என்று சொல்லும் நாலெட்ஜ் மட்டுமில்லை, இது உணர்ச்சியாக உயிராக உள்ள அறிவு. ஜடம் சேதனம் என்று ஒரு பாகுபாடு கேள்விப்பட்டிருப்பீர்கள். இதில் சேதனம் என்பது சித்திலிருந்து வந்ததுதான். உயிரும் உணர்ச்சியும் அறிவும் இல்லாத வஸ்துக்களை ஜடம் என்பது. கல், மண், தங்கம், வெள்ளி முதலியவை ஜட பொருட்கள். ஜடம் என்பதை அச்சேதனம் என்றும் சொல்வதுண்டு.
உயிருள்ள உணர்ச்சி படைத்த அறிவு கொண்ட ஜீவராசிகளை சேதனம் என்பது. நாமெல்லாம் சேதனம், பசு பட்சிகள் சேதனம். சேதனத்திலிருந்து சைத்தன்யம் என்ற வார்த்தை வந்திருக்கிறது. சைத்தன்ய ஸ்வரூபிணி என்று அம்பாளை சொல்வது. மூல பரம்பொருளின் உயிர் சக்தியாக இருப்பவள் அவள். அப்படி பிராணசக்தியாக இருப்பதன் அங்கந்தான் அறிவாகவும் உணர்ச்சியாகவும் இருப்பது. அறிவதே உணர்வதாக, அதாவது அறிவதே அனுபவிப்பதாக இருப்பதுதான் அந்த ஞானம். சித் என்பது சர்க்கரை தித்திக்கும் என்று புஸ்தகத்தில் படித்து அறிவது ஞானமில்லை. அதை தின்று பார்த்து ருச்சியை அனுபவித்து அறிவதே ஞானம். உயிர் இருந்தால்தான் அறிய முடியும். அந்த பிராணசக்தியும் சேர்ந்தே சித் பிராணன் தானே ஆதார சக்தி. அதனால் சக்தி என்றாலே சித் சக்திதான். பிரம்மத்தின் உயிரான சுவானுபவ அறிவான சித் சக்திதான். அறிவு காரியமாக மாத்திரம் இல்லாமல் உயிர் வாழ்வதும் என்பதாகவும் உணர்ந்து அனுபவிப்பது என்பதாகவும் ஞானம் இருப்பதால் இங்கிலீஷில் அழகாக பதப்பிரயோகம் பண்ணுகிறவர்கள் அதை நாலேஜ் என்று சொல்லாமல் கான்ஷியஸ்னஸ் என்கிறார்கள். ஒன்றை பற்றி நாம் கான்ஷியஸாக இருக்கிறோம் என்றால் அதில் சுவானுபவம் இருக்கிறதென்று அர்த்தம். சுவானுபவம் நாம் ஜீவசக்தியோடு இருந்தால்தானே ஏற்படும். சிவன் முதலாவது தத்துவம், சக்தி அதாவது சித் சக்தி இரண்டாவது தத்துவம் என்று ஏன் வைத்ததென்றால், ஒரு சாண்டோ இருக்கிறான் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அவன் தூங்கும் போதும் அவனுடைய பலம் இருக்கத்தான் செய்கிறது. ஆனாலும் முழித்து கொண்ட பின்னால் தான் அந்த பலம் தெரிவது, அதை காட்ட முடிவது. சிவ தத்துவம் தூங்குகிற சாண்டோ மாதிரி, சக்தி தத்துவம் முழித்து கொண்ட சாண்டோ மாதிரி. முழித்து கொண்ட சாண்டோவுக்கு தன் பலத்தை காட்ட வேண்டும் என்று தோன்றுகிறது. அதாவது அப்படி அவனுடைய இச்சை. இதுதான் மூன்றாவதான இச்சா சக்தி. அதை உடையவன் சதாசிவன். நாலாவதாக ஈஸ்வரன் என்று சொல்லி அவனும் ஞான சக்தியோடு சேர்ந்தவன் என்று சொன்னது குழப்பமாக இருக்கலாம். முதல் தத்துவத்திலேயே சித் என்று ஞான சக்தியை சொல்லிவிட்டு இப்போது மறுபடி நாலாவதுடனும் ஞானசக்தி என்கிறேனே என்று குழப்பம் தோன்றலாம். முதலில் சொன்ன சித் என்பது ஏகமான மூலப்பொருளின் ஏகமான ஞானம், உள்ளே அடங்கியிருந்த ஞானம். இரண்டாவது ஸ்டேஜில் அது முழித்து கொண்டு தன்னை தானே அறிவதாக உணர்வதாக இருந்தது. மூன்றாவது ஸ்டேஜில் தன் வீச்சை வெளிப்படுத்தி பார்க்க வேண்டும் என்று இச்சைப்பட்டது. அப்புறம் நாலாவது ஸ்டேஜில் தன்னுடைய ஏகமான உள்முக ஞானத்தை அநேகமாக விரியப்போகும் பிரபஞ்சமாக வெளிப்படுத்த பிளான் போட்டது. அநேக பிரபஞ்சத்தை பிளான் பண்ணிற்று என்றால் அப்போது அதன் ஞானமும் ஏகமாக உள்ளே இல்லாமல் அநேக விதமாக வெளிப்படுவதற்கு அஸ்திவாரமாய் இருக்கிறது என்றுதானே அர்த்தம். ஏக ஞானமாய் இருந்ததையே முதலில் சித் என்றும் அநேக ஞானங்களுக்கு அடிப்படையாக அதுவே ஆன நாலாம் ஸ்டேஜில் அதையே ஞானம் என்றும் வித்தியாசம் தெரியும்படி வேறு வேறு வார்த்தைகளில் சொல்லியிருக்கிறது. நாலாவது ஸ்டேஜில் பிளான் போட்டதை அடுத்து ஐந்தாவதில் அதன் எக்ஸிக்யூஷன், அறிவால் போட்ட திட்டம் காரியமாகிறது. அதுதான் கிரியாசக்தியுடன் சேர்ந்த சுத்த வித்யா தத்துவம். இப்படி சொன்னதால் பிரம்மம் பிரபஞ்சமாக வெளிப்படுவதற்கே ஆரம்பித்து விட்டது என்று அர்த்தமில்லை. அப்படி ஆரம்பிக்க தன்னை தானே முஸ்தீபு பண்ணிக்கொள்வதுதான் இந்த ஐந்தாவது ஸ்டேஜ். தூங்கி முழித்து கொண்டவுடன் வெளிக்காரியம் பண்ணுவதற்கு முன்னாடி அப்படி பண்ணுவதன் பொருட்டே நம் உடம்பையே சோம்பல் முறித்து கொள்கிறோம் அல்லவா, அது மாதிரியான நிலை. சாண்டோ கோதாவிலே இறங்கி இன்னொருத்தனோடு மல்யுத்தம் பண்ணுவதற்கு முன்னாடி அதற்கு தயார்படுத்தி கொள்வதற்காக தன்னுடைய தோள் தொடைகளையே தட்டிட்டு கொள்கிற நிலை. பிரம்மத்திற்கு வெளியிலே பிரபஞ்ச சிருஷ்டி என்ற கிரியை இன்னும் ஆரம்பமாகவில்லை. ஆரம்பிப்பதற்காக தன் கிரியாசக்தியை அது திரட்டிக் கொள்வதே ஐந்தாவது ஸ்டேஜ். வெளியிலே வேறே மாதிரி ஆகாமல் சிவசக்தியான பிரம்மத்திற்குள்ளேயே கிரியாசக்தி திரண்டிருப்பது. ஆனாலும் வெளியாவதற்கு சங்கல்பித்து திட்டம் போட்டு சித்தமும் ஆயிற்று. ஏகமான தான் துவைதமாக ஆகப் போகிறோம் என்பதாக தான் தன்னுடைய வெளிப்பாடு என்ற இரண்டையும் சம எடை கட்டி பார்க்கும் அறிவோடு உணர்ச்சியோடு அது இப்போது இருக்கிறது. இந்த ஞானத்தை தான் சுத்த வித்யா என்பது. வித்யா, ஞானம், சித் மூன்றுக்கும் ஒரே அர்த்தம். ஆனாலும் மூன்று ஸ்டேஜில் சித்தின் மூன்று வித பரிணாமங்கள் ஏற்படுவதால் ஒரே வார்த்தையை சொல்லி குழப்பக்கூடாது என்றே ஏகமாய் உள்ள சிவசக்தி விஷயத்தில் சித் என்றும், அது துவைத அறிவுகளுக்கு மூலமாக இருக்கும்போது ஞானம் என்றும், காரிய ரூபத்தில் துவைத்தத்தை செய்வதற்கு முன் தன்னுடைய அத்வைத நிலையையும் தான் மேனிஃபெஸ்ட் செய்யப்போகும் துவைத பிரபஞ்சத்தையும் சரிசமானமாக உணர்ந்து அறியும் போது சுத்த வித்யா என்றும் சாக்த சைவ சாஸ்திரங்களில் வெவ்வேறு பேர் கொடுத்து சொல்லியிருக்கிறது. இப்போது நான் சொன்னவற்றிலிருந்து இச்சாசக்தி, ஞானசக்தி, கிரியாசக்தி என்று ஒன்றை அடுத்து ஒன்றாக மூன்று தெரிகிறது. அந்த ஆர்டர் தான் சரி என்பதற்கு நடைமுறை திருஷ்டாந்தம் காட்டுகிறேன். ஒரு குழந்தை பிறக்கிறது. உடனே அதற்கு பால் குடிக்கணும் என்ற இச்சை உண்டாகிறது. அந்த இச்சை இல்லாவிட்டால் அது குடிக்காது. இச்சை இருப்பதால் தான் வீல் வீல் என்று கத்துகிறது. அப்புறம் வாயை சப்பினால் தான் குடிக்க முடியும் என்ற அறிவு, அதாவது ஞானம் அதற்கு உண்டாகிறது. அந்த ஞானம் இல்லாவிட்டால் அது எப்படி சப்பி குடிக்க முடியும்? சப்பனும் என்ற ஞானம் அதற்கு உண்டாவது இதிலிருந்து ப்ரூவ் ஆகிறது. அதற்கும் அப்புறம் கிரியையாகவே வாயினால் சப்பி குடிக்கிறது. அத்வைதம் மாதிரி இல்லாமல் சாக்தத்தில் சைவத்திலும் தான் பிரம்மத்திற்கு நாலு ஸ்டேஜ் தாண்டி ஐந்தாவது தத்துவமான சுத்த வித்யைக்கும் அப்புறம்தான் ஆறாவது தத்துவமாக மாயை வருகிறதென்று சொல்லிக் கொண்டிருந்தேன். துவைத்தமாக வெளிப்படுவதற்கு முஸ்தீபு முடித்த பின் அசலான துவைத பிரபஞ்ச சிருஷ்டி இந்த ஆறாவது ஸ்டேஜில்தான் ஜீவர்கள் வருவது. இதுவரைக்கும் ஏகமான சிவசக்திதான். அது எங்கேயாவது மாயையால் பாதிக்கப்படுமா? ஜீவர்கள் என்று தன்னிடமிருந்தே வெளிப்பாடுகளை உண்டாக்கின அப்புறம்தான் விளையாட்டு பார்ப்பதற்காக ஒளிஞ்சு பிளே விளையாடி சந்தோஷப்படுவதற்காக ஜீவர்களை மாயையால் கட்டுவது. கட்டி அவர்களுக்கு தாங்களும் அந்த ஏகவஸ்துதான் என்று தெரியாதபடி செய்வது. தாங்கள் தேகமும் இந்திரியாதி அந்தகரணமும் தான் என்று பிரமை ஏற்படும்படி செய்வது. சக்தி வீச்சின் அற்புதம் எப்படிப்பட்டது என்பதை சந்தியா கால மேகங்கள், ஹிமோத்கிரி மாதிரியான பர்வதங்கள், சப்த சாகரங்கள் இத்தனை பெருசு பெருசாகத்தான் இருக்கணும் என்றில்லை. ஒரு புல் நுனியிலே சூரிய வெளிச்சம் சிதறி வைரமாக மினுக்குகிற ஒரு பனித்துளியிலே கூடத்தான். இப்படியெல்லாம் ஜட பிரபஞ்சமாக விரித்து பார்த்து மட்டும் சிவசக்திக்கு லீலா நாடக ரசிப்பு பூர்ணமாக ஏற்படாததாலேயே சேதனமான ஜீவர்களை பண்ணி அவர்களுக்கு சைத்தன்யம் இருந்தும் கூட தங்களுடைய மூலம் தெரியாமல் மயக்கி மாயக்கூத்தடிக்கிறது. அது சரி, இப்படி பண்ணுவது அம்பாளுக்கு ரசமாக இருக்கலாம், அவள் ரசித்து ஆனந்தப்படலாம். ஆனால் நமக்கு மாளாத அவஸ்தையாய் அல்லவா இருக்கிறது? அவளுக்கு கொண்டாட்டம் என்பது நமக்கு திண்டாட்டமாக அல்லவா இருக்கிறது? மாயைக்கு மேலே சுத்தமான நாலைந்து ஆஸ்பெக்டுகள் அவளுக்கு இருக்கிறதென்றால் அதனால் நமக்கென்ன லாபம்? ஜீவர்கள் என்று இருக்கிற நம்மை மாயை நன்றாக இறுக்கி குறுக்கி போட்டிருப்பதுதானே நம் வாழ்க்கையில் அச்சு முளையாக இருக்கிறது என்று கேட்கலாம். வாஸ்தவம். அதனால் தான் மாயைக்கே முக்கியம் கொடுத்து, அதாவது அதை ஒழிப்பதற்கே முக்கியம் கொடுத்து ஆச்சாரியால் அத்வைதம் என்று பிலாசபி பண்ணினார். சாக்த தரிசனங்களும் மாயை ஆறாவதாக வந்தாலும் அதன் முக்கியத்துவத்தை ஒப்புக்கொள்ளாமல் இல்லை. எந்த தரிசனமானாலும் அது ஜீவனுக்கு வழிகாட்டுவதற்காகத்தான். அப்போது அவனுக்கு முக்கியமான ப்ராப்ளத்தை தானே அதுவும் முக்கியமாக கவனிக்கணும். அம்பாள் வேறே சுத்த தத்துவங்களாக மாயைக்கு மேலே இருந்தாலும் ஜீவனுக்கு தெரிவது அவள் மாயையாக தன்னை சம்சாரத்தில் பந்தப்படுத்தி இருப்பதே ஆதலால் இதை சாக்தமும் அண்டர்லைன் பண்ணாமல் இருக்க முடியவில்லை. அதனால் தான் பரபிரம்ம தத்துவத்துக்கு பிரணவம் மாதிரி சக்தி தத்துவத்துக்கென்று இருக்கிற பீஜாட்சரத்துக்கு சக்தி பீஜம் என்று பெயர் கொடுத்ததோடு மாயா பீஜம் என்றும் பெயர் கொடுத்திருக்கிறது. ஜீவனை மையப்படுத்தித்தான் ஜீவர்களுக்கு சாஸ்திரம் சொல்ல வேண்டும் என்பதால் அம்பாளை மாயை, மகா மாயை என்றேதான் அதிகம் சொல்வது. துர்கா சப்தசதியில் அதற்குத்தான் அழுத்தம் கொடுத்து சொல்லியிருக்கும். முத்துசுவாமி தீட்சிதரும் மாயே என்றே பாடியிருக்கிறார். அதெல்லாம் சரி, அம்பாள் மாயையாக நம்மை மயக்கி கட்டி போட்டிருக்கிறாள் என்று சாக்த சாஸ்திரமே ஒப்புக்கொண்ட பிறகும் அந்த சக்தியை கொண்டாடி உபாசிப்பது என்றால் எப்படி சரி? நம்மை நம்முடைய நிஜ ஸ்வரூபமே தெரியாமல் மறைத்து மனசையும் இந்திரியங்களையும் லோகத்தையும் லோக வஸ்துக்களையும் கொடுத்து ஒரே அடியாக ராகத்வேஷ இழுபறியில் இழுத்துவிட்டிருக்கும் ஒரு பவரை ஆச்சாரியால் அத்வைதத்தில் கரித்து கொட்டின மாதிரி பண்ணுவதுதானே நியாயமாக தோன்றுகிறது. அதற்கு என்ன பூஜை, கொண்டாடி கொண்டு ஸ்தோத்திரம்? அதே ஆச்சாரியால் இப்படியும் பண்ணினார் என்றால் எப்படி? மாயா சக்தியாக மாத்திரம் மகாசக்தி தீர்ந்து போய்விட்டால் இந்த கேள்வி சரிதான். ஆனால் அவளே ஞானசக்தியாயும் இருக்கிறாளே. நமக்கு ஞானத்தை தந்து மாயையிலிருந்து விடுவித்து அருள்கிற அனுகிரக சக்தியாயும் இருக்கிறாளே. முன்னேயே சொன்னேன், ஜீவாத்மா என்று ஒன்றை அவள் மாயையால் பந்தித்து தள்ளினாற்போல் வைக்கிறாள் என்றால் அதுவும் பிரித்து வைத்து சேர்த்து கொள்வதில் ஏற்படும் எக்ஸ்ட்ரா ஆனந்தத்திற்காகத்தான். ஆக மாயா சக்தியாக மாத்திரமில்லாமல் ஞான சக்தியாக, அனுகிரக சக்தியாக, பிரேம சக்தியாக, சௌந்தரிய சக்தியாகவும் இருந்து நம்மை ரட்சிப்பவள் அவள். சித்தில் ஆரம்பித்து முன்னே சொன்ன சக்திகளில் இல்லாததாக இதென்ன புதுசு புதுசாக பிரேம சக்தி, அனுகிரக சக்தி, சௌந்தரிய சக்தி என்றெல்லாம் என்றால் இதெல்லாமும் இச்சாசக்தி என்றேனே, அதில் அடக்கந்தான். இச்சை என்பது ஆசை. அன்பாக பிரேமையாக இருப்பது என்றால் என்ன? அதுவும் ஆசைதானே. ஜீவர்களாக தன்னையே விரித்து கொள்ள வேண்டும், பிரித்து கொள்ள வேண்டும் என்ற முதல் இச்சை அதோடு தீர்ந்து போய்விடவில்லை. அந்த ஜீவர்களிடமும் அவளுக்கு இச்சை, அதாவது பிரேமை, தாய்க்கு குழந்தையிடம் உள்ள வாத்சல்யம் என்ற மிக உயர்ந்த அன்பு உண்டு. தன்னிடமிருந்தே உண்டான ஜீவர்களிடம் அம்பாளுக்கு எப்படி அன்பு இல்லாமல் இருக்கும்? தாய் குழந்தை வாத்சல்யம் என்று லோகத்தில் ஏற்பட்டதே அப்புறம்தான். அவளுடைய மூல வாத்சல்யத்தின் ஆபாசமாகத்தான், அதாவது பிரதிபலிப்பாகத்தான் இப்படி ஜீவர்களிடம் அவளுக்கு இச்சை இருந்து தான் பிரிந்திருந்து அப்புறம் சேருவதன் எக்ஸ்ட்ரா ஆனந்தத்திற்காக அவர்களை மாயை பண்ணி தள்ளினார் போல் வைப்பது. இப்படி மாயா மோகம் பண்ண வேண்டும் என்பதும் ஒரு இச்சை. அப்புறம் மாயையிலிருந்து அவர்களை விடுவிக்கணும் என்ற அனுகிரக இச்சை. இதற்காக கொஞ்சம் கொஞ்சமாக மாயையிலிருந்து அவர்களை தன் பக்கமாக திருப்பிக் கொள்ள வேண்டும் என்று இச்சை. அப்படி ஜீவலோகத்தை ஆகர்ஷிப்பதற்காகவே சௌந்தரிய ஸ்வரூபமாகி ரூப சௌந்தரியம் குண சௌந்தரியம் இரண்டும் படைத்தவளாகி லீலைகள் பண்ணுவது. இப்படியாகி இப்படி பண்ணணும் என்று முதலில் இச்சை, அப்புறமே அது காரியமாவது. எந்த காரியமானாலும் அதற்கு வித்து அதை பண்ண வேண்டும் என்று இச்சிப்பதுதான். நாம் வேண்டுமானால் இச்சை இல்லாமலே ஏதோ கெடுபிடி கட்டாயத்தின் மேலோ அல்லது நம்மை மீறிய பிரகிருதி வேகத்திலோ சில காரியங்கள் பண்ணலாம். சாட்சாத் பரபிரம்ம சக்தியானவள் இஷ்டப்பட்டு இச்சித்துத்தான் எதுவும் பண்ணுவது. இப்படி இச்சாசக்தியின் பல ரூபங்களாக தோன்றுவதுதான் பிரேம சக்தி, அனுகிரக சக்தி, சௌந்தரிய சக்தி எல்லாம்.
அன்பு என்று பொதுவாக இருப்பட்ட பிரியத்தை பிரேமை என்றும், அன்பினால் செய்யக்கூடிய சிகரமான காரியமாக ஒரு ஜீவனை மாயையிலிருந்து விடுவித்து மோட்சம் தருவதையும் அதற்கு மார்க்கம் காட்டுவதையும் அனுகிரகம் என்றும் சொல்வது. நமக்கு ஒரு பரீட்சை பாஸ் ஆவதற்கு கூட அவள் அனுகிரகம் பண்ணுகிறாள் என்றாலும், நிஜமான அனுகிரகம் என்றால் அது மாயையின் அக்னி பரீட்சையில் நாம் பாஸ் பண்ணி, இங்கே ஸ்ரீசரணர்கள் சிரித்து கொள்கிறார், ஞானத்துக்கு பாஸ் பண்ணுவதுதான், அப்படி அவள் பண்ணுவிப்பதுதான். துக்க கலப்பே இல்லாத சாஸ்வத ஆனந்தத்தை அளிக்கிற பேரருள் அது. அனுகிரகம் என்றால் பிரம்மஸ்வரூபமாகவே நம்மை ஆக்குவதுதான். ஆனாலும் பிரம்மஸ்வரூபத்தை மறைத்து அதை நாம் மறந்து ஜீவாத்மாவாக இருக்கிற போது நமக்கு உள்ள உடம்பு, உடம்பை காரியத்தில் ஏவும் அந்தகரணம், அதாவது மனசு என்று வைத்து கொள்ளலாம். நாம் காரியம் பண்ணுகிற லோகம், அதிலே நம் மனசாலும் உடம்பாலும் செய்யும் காரியத்தால் நாம் பெறும் அனுபோகம் ஆகியவற்றை நமக்கு கொடுத்திருப்பதையே அனுகிரகம் என்று சாக்த சைவ சாஸ்திரங்கள் சொல்வதும் உண்டு. இதை தனுகரணம், புவனம், போகம் என்ற நாளை ஜீவனுக்கு அனுகிரகிப்பது என்று சொல்லியிருக்கும். தனுதான் உடம்பு, கரணம் அந்தகரணமான மனஸ், புவனம் என்பது லோகம், போகம் என்பது ஜீவாத்மா அடையும் அனுபோகங்கள். இதென்ன அநியாயம்! நம்முடைய நிஜமான பிரம்மஸ்வரூபத்தை மறந்து நாம் ஜீவாத்மாவாக திண்டாடுவதற்கு காரணமான நாளையும் தருவதையா அனுகிரகம் என்பது? இந்த நாளும் தொலைந்தால் அல்லவா மோட்சம் என்று கேட்டால் அதற்கு அந்த சாஸ்திரங்கள் ஜீவாத்மா என்று எப்படியோ நீ ஆன அப்புறம் உன்னை கர்மா பிடித்து கொண்டு விடுகிறதோ இல்லையோ, கர்மா தீர்ந்தால் ஒழிய மோட்சம் இல்லையோ இல்லையோ, கர்மா எப்படி தீரும்? அனுபவித்துத்தானே அதை தீர்த்தாகணும். எப்படி பழைய கர்ம பலனை அனுபவிக்கிறது? மறுபடி ஜன்மா எடுத்து மனசினால் நல்லதை நினைத்து உடம்பால் நல்ல காரியத்தை பண்ணித்தானே. அப்படி பண்ணுவதற்கு லோகம் என்பது இருக்கத்தானே வேண்டும். புவனத்தில் தனு கரணங்களை கொண்டே காரியம் பண்ணி பலவித அனுபோகம் பண்ணித்தானே கர்மாவை தீர்த்து கொள்ள வேண்டும். அதனால் தான் இவற்றை தருவதை அனுகிரகம் என்பது என்று பதில் சொல்கிறது. கர்ம பந்தத்தில் நாம் சிக்கிக்கொள்ள காரணமான நாலுமேதான் அதிலிருந்து நாம் விடுபடவும் சாதனமாகிறது என்பதால் அப்படிப்பட்ட சாதனங்களை கொடுப்பதை அனுகிரகம் என்கிறது. ஆனாலும் இந்த நாளை நாம் நல்லபடியாக பிரயோஜனப்படுத்திக் கொள்வதென்பது எத்தனை கஷ்டமாய் இருக்கிறது. அதற்கான நல்ல அறிவை அவள் தந்து நாம் கர்மாவை நாசம் பண்ணிக்கொள்ள வைத்து அப்புறம் மோக்ஷ ஆனந்தம் தருவதுதான் நிஜமான அனுகிரகம். மோக்ஷ ஆனந்தம் ஆனந்தம் கர்மா நாசமான பின் ஜீவாத்மா ஒரு உணர்ச்சியும் இல்லாமல் போய்விடாமல் நிறைந்த வஸ்து என்று தன்னை தெரிந்து கொள்ளும் ஆனந்தம், அதை அவள் அருள்வதே நிஜ அனுகிரகம். இப்போது நான் சொன்ன சக்திகளோடு அத்தனையையும் சேர்த்து பிடித்து இன்னொரு சக்தியையும் சொல்லப் போகிறேன். அதாவது ஆனந்த சக்தி. தானாக இருக்கிற ஆத்ம ஆனந்தத்திற்கு மேலே எதுவுமே இல்லை.
அதைத்தான் மோட்சத்தில் அவள் நமக்கு தருவது. ஆனால் அவள் சமாச்சாரத்தை எடுத்துக்கொண்டால் ஆத்ம ஆனந்தத்தில் சிவஸ்வரூபமாக இருந்ததோடு அவள் நிற்கவில்லை. நமக்கு நிறைந்த நிறைவான அந்த நிலையோடு அவள் நின்று விடாமல் தன் சக்தியை மலர்த்தி லோக விளையாட்டு விளையாடுகிறாள். தானே ஆனந்த கணமாக இருப்பவள் வெளி காரியமாகவும் ஆனந்தமாக விளையாடுகிறாள். தான் தானாக ஆத்மா ஆனந்தம் அனுபவித்துக் கொண்டே விளையாட்டாக அதே தன்னை த்விதீயமாகவும் தனக்கு வேறாக வேறான மாதிரி ஆக்கி துவைத பிரபஞ்சமாக மேனிஃபெஸ்ட் பண்ணி கூத்தடிக்கிறாள். ஆனந்தம் ஜாஸ்தியானால் நாம் கையில் அகப்பட்டதை உயர போட்டு போட்டு பிடித்து விளையாடுகிறோம். கட்டையிலே பலகையிலே மிருதங்கம் வாசிக்கிறோம் விளையாட்டாக. ஒரு குழந்தையிடம் இது இன்னும் நன்றாக தெரியும். ஆனந்தத்தில் அது என்ன விளையாட்டெல்லாமோ விளையாடுகிறது. பிரம்மத்தின் மகா சக்தியும் ஆனந்தம் பொங்குவதில் விளையாடுகிறாள். திருவிளையாடல் லீலை என்று அதை ஏன் சொல்வதென்றால், வேறே ஒரு காரணமும் இல்லாமல் ஒரு பயனும் இல்லாமல் வெறும் ஆனந்த மேலீட்டிலேயே ஒன்று பண்ணுவதை வேற எப்படி சொல்வது? ஏற்கனவே அவள் ஆனந்த பூர்ணமாய் இருப்பதால் துவைத சிருஷ்டியால் தான் அவளுக்கு ஆனந்தம் உண்டாகி அதற்காக வெளிப்படுகிறாள் என்று காரணம் சொன்னால் அது தப்பாகிறது. ஆனந்தம் என்ற பயனை அடைவதற்காக சிருஷ்டி பண்ணுகிறாள் என்றால் தப்பாகிறது. அவள் அடைய வேண்டியதாக எதுவுமே இல்லை. எதன் தேவையும் இல்லாத நிறைவான நிறைவு அவள். அப்படிப்பட்டவள் சிருஷ்டி பண்ணுகிறாள் என்றால் அது நாம் ஆனந்த உற்சாகத்தில் ஒரு காரணமும் இல்லாமல் விளையாடுகிற மாதிரிதான். அப்படி விளையாடுவதிலும் நமக்கு ஆனந்தம் ஏற்படுகிறது. அதனால் தொடர்ந்து விளையாடிக்கொண்டே போகிறோம். அப்படித்தான் அவளும் பண்ணுகிறாள். துவைத லீலையை தொடர்ந்து கொண்டே போகிறாள். இங்கேயும் ஸ்ரீசரணர்கள் சிரித்து கொள்கிறார்கள். நாம் பண்ணுகிற மாதிரி அவள் பண்ணுகிறாள் என்று சொல்வது பிரதிபிம்பம் மாதிரி பிம்பம் பண்ணுகிறது என்கிறார் போலத்தான் தலைகீழாக சொல்வது. அவளுடைய சிருஷ்டி லீலா வினோதத்திலிருந்துதான் நமக்கு விளையாட்டு இன்பம் என்ற ஒன்று உண்டாவது. இதற்கு காரணம் இல்லை. பலனை உத்தேசித்து அதை பண்ணவில்லை. விளையாட்டுக்கு சொன்னேன் என்கிறோம் அல்லவா? காரணம் பலன் ஆகியவற்றின் சம்பந்தம் இல்லாமல் பண்ண ஆரம்பித்தாலும் ஆரம்பித்த பின் அது கொடுக்கும் ஆனந்தத்தினால் சிருஷ்டி லீலையை தொடர்ந்து கொண்டு போகிறாள். மொத்தத்தில் விளையாட்டு என்பது ஆனந்த சமாச்சாரம். அதனால் தான் ஆனந்த பூர்ண வஸ்து ஒரு காரணமும் இல்லாமல் காரிய ரூபத்தில் சிருஷ்டி என்று செய்வதை விளையாட்டு என்று லீலை என்று சொல்வது. இத்தனாம் பெரிய பிரம்மாண்ட விளையாட்டு கல்பகோடி காலமாக நடக்கிறது. இன்னும் அப்படியே நடக்கப் போகிறது என்றால் அதன் ஆதார ஊற்றான அவள் எப்பேற்பட்ட ஆனந்த சக்தியாக இருக்க வேண்டும்.
அலகிலா விளையாட்டு அது. அதாவது அளவு கடந்தது என்றால் விளையாடுகிறவள் அலகிலா ஆனந்த ரூபிணியாய் இருக்க வேண்டும். ஆனந்தத்துக்கு நேர் விரோதமான சோகம், பயம், கோரம், குரூரம் ஆகியவையும் லோக வாழ்க்கையில் அலகிலாமல் இருந்தும் கூட அவள் பாட்டுக்கு அந்த விளையாட்டை பண்ணி கொண்டிருக்கிறாள் என்பதை பார்க்கும்போது அவளுக்கு வேறே எத்தனையோ வித சக்திகளை சொன்னாலும் எல்லாவற்றையும் விட பெரிசாக ஆனந்த சக்தியே இருப்பதாக தோன்றுகிறது. அவளுடைய மகா பெரிய ஆனந்த பொங்கலின் பொங்குதலின் மட்டுமில்லை, சர்க்கரை பொங்கலின் ருச்சி மாற்றத்திற்கு துளியோண்டு ஊறுகாய் மாதிரிதான் இத்தனை குரூரம், அழுகை, பயம் எல்லாமே என்னும்படியாக அத்தனை சக்திகளையும் சேர்த்து பிடித்த ஆனந்த சக்தியாக அம்பாள் இருக்கிறாள். நமக்கு சின்ன சின்ன ஆனந்தங்களிலிருந்து, ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிடும் ஆனந்தத்திலிருந்து அகண்ட ஆனந்தமான ஆத்ம சாட்சாத்காரம் வரையில் சிற்றின்பங்கள், பேரின்பம் அத்தனையும் தருகிற ஆனந்த சக்தி அவள். பரபிரம்ம தத்துவத்தை ராதாகிருஷ்ண தம்பதியாக பார்ப்பவர்கள் ராதையை கிருஷ்ணனுடைய கிளாதினி சக்தி என்றே சொல்வார்கள். கிளாதம் என்றால் ஆனந்தந்தான். ஆனந்தம் வந்தால் என்ன அடையாளம்? சிரிப்பு பண்ணுவது. சிரிப்பு, லாஃப் என்ற வார்த்தைக்கு மூலம் ஜெர்மன் வழியாக இந்த சம்ஸ்கிருத ஹ்லாத் தான். உயிரின் சுவாவமே ஆனந்தந்தான். பிரேமையும் சௌந்தரியமும் ஆனந்தம் தரத்தான், ஆனந்தம் பெறவும் தான். உயிரும் உணர்ச்சியும் அறிவுமாக இருக்கிறவைதானே சித் என்று சொன்னது. லலிதா சகஸ்ரநாமத்தில் சித்கலா என்ற உடனேயே அடுத்த பேர் ஆனந்த கலிகா என்று வருகிறது. கலிகா என்றால் மொட்டு. அதற்கு அடுத்த பிரே பேர் பிரேமரூபா. ஒன்றுக்கொன்று இன்டர்லிங்க்டு.